என் குடும்பத்தையே உடச்செறிய வந்திருக்கேங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி போதாது. இனிமே என் குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாது, என் கண்ணையும் படக்கூடாது. போ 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 வெளியே.
நித்யானந்தன், அந்த மனுஷன் எங்க?
ஏண்டா அவரை போய் மனுஷன் சொல்றியே, அது வெளியே போயிருக்கு.
பொய் சொல்லாத.
எங்கடா போற? என்னடா வேணும்?
எனக்கு வேற என்ன வேணும்? பணம் தான் வேணும்.
ம், கவுன் பட்டவளை துரத்துறேன் துரத்துறேன்னு ஏமாத்தி ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போலாம் நினைச்சியா? கல்பனா கழுத்துல தாலி கட்டினாதான் உனக்கு பணம்.
பணம் தர போறியா இல்லையா?
மாட்டேன், முடியாது.
முடியாது. ஐயோ, நான் ஹோட்டலுக்கு பில் எல்லாம் கட்டணும், இல்லைன்னா டேபிள் தொடக்க சொல்லுவான்.
தொட,
கையை கட்டிட்டு டேபிள் துடைக்கிறதா?
இத கழட்டி போட்டுட்டு தொடடா.
நான் தொடச்சா பரவாயில்லையா, அவனையும் சேர்த்தல டேபிள் கிளீன் பண்ண சொல்லுவான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தொடங்க.
கை கட்டினாலு உங்ககிட்ட கை கட்டி நின்று கேட்க வேண்டியதா இருக்குது. தரமாட்டேன், வேண்டியதில்லை.
மாட்டேன்.
ரெண்டு பேரும் ஹோட்டல்ல சேர்றோம். நான் அரிசி ஊற போடுறேன், அவளை ஆட்ட சொல்றேன், நாங்க பொழைச்சுக்கிறோம்.
சரி, ம், காய்ங்க காய்ங்க.
நீங்க வெறும் மென்னுகிட்டே இருங்க. பேய்ங்க பேய்ங்க.
நாலு நாள் பட்னி கிடந்து காஞ்சாதான் புத்தி வரும். புத்தி ஏன் வருது? தானே வர்றான்.
காஃபி காஃபி வேணாம், ஒண்ணு வேணாம்,
ரவி, உன் கோபமெல்லாம் தீர்ந்ததாப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. தயவு செஞ்சு இனிமே இவளை இந்த ரூம் பக்கம் வர வேண்டாம்னு சொல்லுவேன்.
ஆகட்டும்பா. இது உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
ரவி, உன் வீட்டிற்கு வந்திருக்கும் கல்பனாவை உடனே விரட்டு. அவள் உன்னோடு உறவாடி உன் உயிரை குடிக்கத்தான் வந்திருக்கிறாள். ஜாக்கிரதை. பாத்தீங்களாம்மா, நமக்கு வேண்டியவங்க யாரோ எழுதியிருக்காங்க. அபல பொண்ணுன்னு சொன்னீங்களே, இவ பெரிய கொலை திட்டத்தோட தான் வந்திருக்கா.
இது நமக்கு வேண்டியவங்க எழுதிருக்க மாட்டாங்க, வேண்டாதவங்க தான் எழுதிருப்பாங்க.
அம்மா,
ஆமாப்பா, பத்து கோடி ரூபாய் பணத்தை கூட ஒரு வீட்டுக்கு நம்பி அனுப்பி பாதுகாக்க சொல்றது சுலபம். ஆனா ஒரு பெண்ணை அனுப்புறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு நம்பி அனுப்பி இருக்கிற அவ அப்பாவையோ கல்பனாவையோ சந்தேகப்படுறது பைத்தியக்காரத்தனம் தான்ப்பா. நம்ம மட்டும் இல்லை, கல்பனாவையும் காப்பாற்ற வேண்டிய கடமை இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கு.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க, கடைசியா நீங்க வருத்தப்பட போறீங்க.
அம்மா, தைரியமாயிருமா, பயப்படாத.
கல்பனா எங்கயா? கூட்டிக்கிட்டு வரல?
வரல, இனிமே வரவும் மாட்டேன்.
ஏன்?
அவ தனக்குரிய ஒரு புருஷனை தேர்ந்தெடுத்துட்டான்.
என்னது?
இதுக்கு மேல அவளை மனோகருக்கு திருமணம் பண்ணி வச்சு மனோகர் கல்பனா ரெண்டு பேர் வாழ்வையும் பாழாக்க நான் விரும்பல.
நல்லா இருக்கு.
நித்யானந்தம், என்ன கதையை மாத்திர?
நாம ஒண்ணு நினைச்சோம், விதி வேற விதமா விளையாடுது மூர்த்தி.
யார் அந்த பையன்?
வேற யாரும் இல்லை, நம்மால வஞ்சிக்கப்பட்டானே அந்த சதானந்தம், அவனுடைய மகன்.
பேஷ், நான் நினைச்சதை விட ஒருபடி மேல இருக்கு உன்னுடைய நடிப்பு. சதானந்த மகனுக்கு நீயே உன் மகனை கொடுக்கிறதா முடிவு பண்ணி பேசிட்டு வந்துட்ட இல்லையா?
மூர்த்தி, உனக்கு பயந்து பயந்து என் வாழ்க்கையை துன்பக்கடல்ல தள்ளிட்டேன். என் மகா வாழ்க்கையும் பாழாக்க நான் விரும்பல. அப்படியே நான் விரும்பினா கூட அவ அதுக்கு சம்மதிக்க மாட்டான். அவ பச்சை குழந்தை இல்ல மூர்த்தி, பொம்மையை வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்து. படிச்சவா, புத்தி வந்த பொண்ணு.
Shut up you.
Murthy,
இப்படி எல்லாம் பேசி என்ன ஏமாத்திடலாம் நினைச்சு மனப்பால் பிடிக்காத. மத்தவங்களை விட என்ன பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும் இந்த மூர்த்தி யாருன்னு.
மூர்த்தி, நான் கடைசியா ஒண்ணு கேட்டுக்கிறேன். உன் மகனுக்கு வேணும்னா என் மகளை விட பத்து மடங்கு அழகான ஒரு பொண்ணை நானே கட்டி வைக்கிறேன். என் மகளை மட்டும் மறந்துடு மூர்த்தி.
ஏய், அனாவசியமான பேச்சு என்கிட்ட தேவையில்லை, வீண் பேச்சு தேவையில்லை. உடனே உன் மகளை வரவழைச்சு என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா இல்லையா?
முடியாது
முடியாது.
நான் அழிஞ்சு மண்ணாயிட்டாலும் பரவாயில்லை, என் மகளாவது வாழட்டும்ங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நான் அவளை அங்கேயே விட்டுருக்கேன்.
நம்பிக்கை துரோகி, எனக்கா துரோகம் நினைக்கிற? உன் மகன் இங்க வந்து ஆகணும்.
முடியாது, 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 வரமாட்டா, முடியாது,
முடியாது,
வேணாடா மூர்த்தி, மூர்த்தி டாய்.
முடியாது, முடியாது, வரமாட்டா, வரமாட்டா.
சார், நீங்க சொன்னபடி ரவியை கூட்டிட்டு போய் அவனை தீர்த்து கட்டுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் தப்பிச்சுட்டு போயிட்டான் சார்.
நான்சென்ஸ். அவனை நானே தீர்த்து கட்டுறேன்.
துரோகி, துப்பாக்கி பிடிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? என்ன சுடத்தானே போற? சுடு.
ரவி, நான் சொல்றதை கேளுங்க.
என்னத்த சொல்றது? உன்னை தொலைச்சாத அனுமதி.
ரவி, என்னடா இது அக்கிரமம்? உனக்கு எவ்வளவு சொன்னாலும் இந்த பொண்ணோட மனசு புரியவே புரியாதா?
இவ என்ன கொலையே செய்ய துணிஞ்சிட்டாமா? இவளைய கேளுங்க.
அம்மா, காலையில வந்த கடுதாசி பார்த்துட்டு எங்க இவர் உயிருக்கு ஆபத்து வந்துடுமோ நான் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். யாரோ ஒரு உருவம் இவரை சுட முயற்சி பண்ணிச்சு. நான் அந்த பிளவர் வாச தூக்கி எறிஞ்சேன். அவன் ஓடிட்டான். அதை பார்த்துட்டு இவரு
உன்னை தப்பா நினைச்சிட்டா இல்ல ரவி? உன் உயிரையே காப்பாத்த வந்த இவ மனசை புண்படுத்தலாமாப்பா?
இவ என் உயிரை காப்பாத்துறாளா? இவ செத்தாதான் எனக்கு நம்பிக்கை ஏற்படும்.
போதும், சும்மா இருடா. கல்பனா, நீ போம்மா. உன் மனசை புரிஞ்சுக்க இன்னும் இவனுக்கு ரொம்ப நாளாகும். ஏண்டா ரவி, இந்த பொண்ணை இவ்வளவு கஷ்டப்படுத்தலாமா?
அம்மா, உனக்கு உலகமே புரியலம்மா.
உனக்கு உள்ளமே புரியலேடா.
ரவி, இனிமே நான் எதுக்காக வாழணும்? இல்ல, நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க விரும்பவே இல்லை. ரவி, நீங்க என்ன புரிஞ்சுக்கவே இல்லை. உங்களுக்காக நான் இந்த உலகத்தை விட்டே போக தயாரா இருக்கேன். என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
தூக்க மாட்டேன். கல்பனா, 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 கல்பனா,
டே ரவி, ஏண்டா இப்படி அவளை அடிச்சு கொல்ற?
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
டே, உனக்கு என்ன கல் நெஞ்சா? விடுறா அவளை.
அம்மா, இவ அதிகமா தூக்க மருந்து சாப்பிட்டுட்டா, அதனால உணர்வு இல்லாம இருக்கா. முதல் உதவி செய்யறேன், அவ்வளவுதான்.
ஐயோ கல்பனா, கல்பனா, கடவுளே, பாத்தியா பரவி, உன்னையே நம்பி வந்த இவ நீ வெறுத்ததும் இந்த உலகத்தை விட்டே போயிட தீர்மானம் பண்ணிட்ட பாத்தியா?
கல்பனா, நான் கூட இவளை தப்பா நினைச்சிட்டேம்மா. இவ அப்பா கொலைகாரனா இருக்கலாம், ஆனா இவ களங்கம் இல்லாத.
கல்பனா,
கல்பனா, கல்பனா,
கல்பனா, கல்பனா, அம்மா.
அம்மா, உடனே போய் காப்பி கொண்டாங்க.
சரிப்பா.
கல்பனா, கல்பனா.
என்ன சார் வர வரேன்னு வராம இருக்கிறீங்க?
சார் கொஞ்சம் கவனிங்க சார், எங்களை நடுத்தருல அம்போன்னு விட்டுறாங்க சார்.
உங்களை தான் சார் நம்பி இருக்கிறோம்.
என்னைக்கு இருந்தாலும் நாம நல்லபடியா தான் வாழ போறோம். நம்பிக்கை உள்ளவன் என்னைக்கும் கைவிடப்பட மாட்டான். Don't worry. என்னது கிளாஸ்? குடி குடி. Come on, carry on. உட்கார் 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 உட்கார். அதாவது